துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும். நிமன்னருள் கந்தசஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனா கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலால் எந்திசை போற்ற மந்திர வடிவே வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. பிரகண பவசாரரரரரர ரிகண பவசாரி ரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரன வசரஹண வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றன் முன் நித்தம் ஒளிரும் ஷண்முகன் நீயும் தனி ஒளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தெம்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராரும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் உன் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதம் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அருள்வேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க மூப்ப திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க.
கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, இந்நிலம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிள முளை மார்த்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சேற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறி இரண்டையும் மயில்வேல் காக்க, பீட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கனைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணை வேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிற்கமலம் நல்வேல் காக்க, மூப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வதனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கருகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரை இருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொள்ளிவாய் பேய்களும் குரளை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராசசரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, இசிறி காட்டேறி துன்ப சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கணபூசை கொள்ளும் காளியுடனே வரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. ஆனையடியின் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எம்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாளினை கண்டால் கலங்கிட அஞ்ச நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதி செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பவல் தனலெறி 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 தனலதுவாக விடு விடு வேலை விருண்டது ஓட புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேழும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்து உயிரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலசயம் சுனம் சொக்கு சிறங்கு குடச்சல் சிலந்தி குடல்வி பிரதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கோத்தரணை பருவரையாப்பும். எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மண்ணாளரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவம் ஒளி பவனே அரி திருமருகா அமராபதியே காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாய் பாலகுமார ஆவினன் குடிவாழ் அழகிய வேல செந்தில் மாமலையுறும் செங்கல் வராய சமரா புரிவா சண்முகதரசே காரார் குழலாள் கலை மகள் நன்றார் என்னாவிருக்க யான் உன்னை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தனை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரக்ஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றென்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனம் மகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவச்சம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆதாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவச்சம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் மூப்ப தாரொரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரணிய அஷ்டதி கொள்ளோரடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்ம சேர்ந்தங்கு அருள்வர் மாற்றனர் எல்லாம் வந்து நவகோன் மகிழ்ந்து நன்மை அழுத்திடும் நவமெதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் மீரெட்டாய் வாழ்வர் கந்தர் கைவேலாம் கவச்சத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வெளியால் காண வெறிந்திடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தெனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ளும் என்றன் உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனா பதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திருமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோர் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம். அப்பனே ஷண்முகா முத்துக்குமார சரவணா வேலவா கார்த்திகேயா கடம்பா கந்தா குகா கதிர்வேலா எனையாளும் என் ஈசனை ஒரு நாளும் உன்னை மறவாத திவ்ய வராருள்வாய். ஓம் சரவண பவா ஓம் சரவண பவ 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 ஓம் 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 சரவண பவ ஓம் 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 சரவண பவ ஓம் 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 சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.